HDFC Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636.
வணக்கம். தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் koundampalayam பகுதி கழகம் சார்பில் கால்நடை கலாச்சாரம் மற்றும் ரேக்லா பாதுகாப்பு சங்கம் இணைந்து மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்லை பந்தயத்தை கோவை kanuvai பகுதியில் நடத்தியது. இதற்கு பகுதி செயலாளர் sarath vignesh தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி முன்னிலை வகித்தார். பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த போட்டியை மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் senthilbalaji கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த போட்டியில் இரட்டை பெரிய மாடு கொண்ட பந்தயத்தில் கலந்து கொண்ட பெரிய இரட்டை மாட்டிற்கு முதல் பரிசாக 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. சிறிய மாட்டிற்கு முதல் பரிசாக 15,000 ரூபாயும், போட்டியில் வென்ற பெரிய குதிரைக்கு முதல் பரிசாக 20,000 ரூபாயும், போட்டிகள் வென்ற சிறிய குதிரைக்கு 15,000 ரூபாயும், புதிய குதிரைக்கு முதல் பரிசாக 10,000 ரூபாயும், பரிசு கோப்பைகளும் அமைச்சர் செந்தில் பாலாஜியால் வழங்கப்பட்டது. இதில் மாநகர மாவட்ட செயலாளர் கார்த்திக், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாகராஜன், தொகுதி பொறுப்பாளர் கார்த்திக், துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், பகுதி பொருளாளர் வசந்தகுமார், வார்டு செயலாளர்கள் குட்டி என்கிற வேலுச்சாமி, ரமணன், காளிதாஸ், குமரேசன், மாமன்ற உறுப்பினர் சுபஸ்ரீ சரத், சம்பத், முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜவஹர், கேஷு எம் சுந்தரம், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் தியாகராஜன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சவுகத் அலி, மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் கணேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் ஆனைக்கட்டி மதன், நிர்வாகிகள் Somayampalayam Anandakumar, T S Murthy, Tharakumar, PUTU Gopalaswamy, Minnal Suresh, Cheran Murugesan, கால்நடை கலாச்சாரம் மற்றும் ரேக்லா பாதுகாப்பு சங்கத் தலைவர் சேகர், பொருளாளர் கார்த்திகேயன், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்ட நிர்வாகிகள், பாகநிலை முகவர்கள், விழக்குழுவினர் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.